ஹலோ ஹலோ
ஆமாடுதேன்.
எங்களுக்கு நிக்கிறாயா?
உனக்கு நிற்கிறார் உண்டே உன் தங்கச்சி போய் கேளு.
உங்க அக்காவை கொடு.
நீ பொழந்து கட்டி விடுவேன் ரெண்டு வைக்கி.
ஏ கொடுத்து மட்டும் பாரு.
அவனை நல்லா போதும் போதும்.
உங்க அக்காவை பிறகுன்னா உடனே பிறந்துருவேன்.
அரை போதும் சப வணக்கம் சொல்லிக்கிறியா? நீ அக்காவை கூப்பிட்டு தங்கச்சி கூப்பிடுன்னு கேட்டு ஏம்மா நீ ஒரு முறை கட்ட வையன்.
நான் சொல்லுவேன்.
யாரையம்மா அன்பு சார்ந்த நாடக அரசியல் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் சிறந்த ஒரு நாடக அமைப்பாளர் உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை உங்களில் ஒருவர் உங்கள் அன்பையும் ஆதரவையும் என்றென்றும் எதிர்பார்க்கக்கூடிய கரம்பக்குடி மண்ணின் மைந்தன் டி பாஸ்கர் அப்படி கல்வி சார்பாக உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம் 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 வணக்கம். எல்லாரும் நாடகத்தை நல்லபடியா சுறுசுறுப்பா ஆரம்பிச்சாச்சு. இந்த நாடகத்தை நல்லபடியா நடத்த வேண்டியது எங்களுடைய கடமை. பேச குறைச்சு சார்பா வைங்க தலைவா, கொஞ்சம் பேச குறைச்சுங்க சார்பா வைங்க. இந்த நாடகத்தை நல்லபடியா நடத்த வேண்டியது எங்களுடைய கடமை. இந்த நாடகத்தை நல்லபடியா பார்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. காசு கொடுக்கறது நீங்க, வேலைக்கு வந்திருக்கிற நாங்க. அதனால வந்திருக்க அனைத்து நடிகரையுமே வேலை பார்க்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில இருக்கு. அதை விட்டு விட்டு காசை கொடுத்து விட்டு எனக்கு என்ன படத்தை தூங்கி போட்டு அப்புறம் காலையில சொல்றது நேத்து நாடகம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனா நான் தூங்கிட்டேன் அப்படின்னு.
ஆஹா
தூங்கிட்டு கனவுல பார்த்திருப்பாங்க உங்களுக்கு அந்த கதையா இருக்கக்கூடாது. ஏன்னா வந்திருக்க நடிகர்கள் சாதாரண ஆள் கிடையாது. தமிழகத்தின் தலை சிறந்த கலைஞர்கள் வந்திருக்கிறாங்க. உங்களை சிரிக்க வைக்கவும் என்னால் முடிந்த அளவுக்கு சிந்திக்க வைக்கவும் நான் வந்திருக்கிறேன். உண்மையில கூட்டம் அருமையான கூட்டம். அதேங்கப்பா எப்படி இருக்கா பார்த்தீங்களா? இப்பேற்பட்ட கூட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா ரொம்ப. ஆனா உட்கார்ந்துருக்கீங்க, நல்லபடியா உட்கார்ந்துருக்கீங்க, நல்லபடியா நாடகத்தை பாருங்க. ஆனா தயவு செய்து யாரும் படுத்து மட்டும் தூங்கிறாதீங்க. அதுக்கு மீறி படுக்கணும்ன்றத படுங்க. ஆனா மல்லாக்க படுக்காதீங்க, குப்பரக்க படுத்துக்கங்க.
ஏன்னா மல்லாக்க படுத்தாங்கன்னா நாய் வந்து கப்பிட்டு போறாங்க பேர், அதுக்கு அர்த்தம் சொல்றேன்.
நாய் கவுதா இல்லையா மாப்பிள்ளை வந்து கம்மிடுவாரு.
ஆனா குப்புறக்கு படுத்தீங்கன்னா பாதி கிடையாது.
எப்படித்தான் படுக்க சொல்ற?
எறும்பு கடிச்சாப்புல அரிசிக்கிட்டே இருக்கும், சொரிஞ்சுக்கிட்டே இருக்கும் சாப்பா.
ஒரு சார்ஜ் படுத்தா
அது அவங்களுக்கு அவங்க சௌரியம். ஆமா, உனக்கு போய் சௌரியமா இருக்குன்ற.
எப்படி நீ வேணா குப்புறப்படுவேன்?
ஆஹ் ஆமா, நல்லா நிக்கிறது ஒரு ரோட்டை வைக்கி பேசுற பேச்ச பாரு. வண்டியில நீ மட்டமாக கால ஆன தூக்கி வச்சு
உன்னால ஒண்ணும் முடியலையே.
மூணாவது விளையாட்டமா வண்டி டாப்ப தூக்கி போற டாப்புக்கு வந்து முட்டு கொடுக்குறாரு உனக்கு காலை இப்படி தூக்கிட்டு வர்ற.
நீ படுத்திருந்தே நான் உறங்கி இருக்க மாட்டேன்
நான் குறுக்குல இப்படியே உட்காந்து
மாப்பிள்ள. அதே பழக்கம் மாப்பிள்ள.
நீ அப்படி நீ அந்த கிராக்கியா நீ முன்னால நாடகத்தை பார்க்கிற கண்ணோட்டம் நல்லபடியா இருக்கணும். நான் எதையுமே நல்லா இருக்குன்னு நினைச்சு பார்த்தா நல்லா இருக்கும், நல்லா இருக்காதுன்னு நினைச்சு பார்த்தா நல்லா இருக்காது. பொதுவா சொல்றேன், இன்னைக்கு நடக்கிற நாடகம் நல்லா இருக்கும் ஐயா. வந்திருக்க அனைத்து நடிகருமே நல்லா போய் நடிப்பாங்க அப்படின்னு நினைச்சு பாருங்க. முத்துமாரியம்மன் மேல சத்தியமா சொல்றேன், இந்த நாடகம் நல்லா தான் இருக்கும். இதுவே வித்தியாசம் நீங்க இன்னைக்கு நாடகம் நல்லாவா இருக்கும்.
என்ன மாப்பிள்ள இழுவையா போகுது?
வந்திருக்க பப்புனுக்காரன பாரு, இஞ்சி தின்ற குரங்கு மாதிரி மூஞ்சிய
அப்படியே இருக்காரு, அப்படியே குரங்கு மாதிரியா.
என்னடி இருக்க போதுன்னு எடுத்து பாத்தீங்கன்னா அந்த நாடகம் நல்லா இருக்காதுங்க. பாக்குற கண்ணோட்டம் நல்லபடியா இருக்கணும். அது ஆத்தா மாதிரி கூட உட்காந்துருக்காங்களா? ஆ கவனம்.
நீங்க என்ன சம்பந்தி?
அதுக்கு விளக்கு அவர் வந்து சொல்லுவார் ஐயா. ஆமா, அதுக்கு அவர் நானே சொல்லிட்டா சரி, விளக்கு அவர் வந்து சொல்லுவாரு.
போய அவர் ஏகப்பட்ட விளக்கம் சொல்லுவாரு. நீ என்ன இதட்டா இது ஒண்ணுதானா?
அவர் ஏகப்பட்டது சொல்லுவாரு, ஓராயிரம் சொல்லுவாரு.
ஓர் ஆயிரம் சொல்லுவாரு.
சொல்றாள் வந்து சொல்றதை சொன்னா தான் சொல்றது நல்லா இருக்கும். அவன் எல்லாரும் சொல்லிட்டோம்னா நல்லா இருக்குமா? அவன் உண்மையிலே கூட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது ஆத்தா மாதிரி கூட அந்த இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். அவன் இருக்க நாங்க பேர் ஆண்களா இருக்காங்களே பெண்களை காணாமன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இருக்கிறவங்க நல்லா சிரிச்ச முகமா உட்காந்து பாக்குறாங்க. ஒரு சில ஊர்ல பாத்தீங்கன்னா ஆத்தா மாதிரி கூட்டமா தான் இருக்கும். உட்கார்ந்து இருந்தேன்னா அவங்க கூட நாடகத்தை ரசிக்கிறது கிடையாது, வட்டம் எவ்வளவு அமைதியா ரசிக்கிறாங்க. ஆனா இங்க ஒரு சில ஊர்களில கூட்டம் உட்காந்துட்டு ஆத்தா மாருங்க வெறும் புரணி பேச்சுதான் பேசுறது. அது நாடகத்தை பாக்குறதா? அது புரணி பேசுறதுக்கு முக்கியமா குறிப்பா ரெண்டே ரெண்டு இடம் தான். ஒண்ணு நூறு நாள் வேலை, இன்னொன்னு நாடகம் நடக்கிற இடம். நூறு நாள் வேலைக்கெல்லாம் போனா எப்படி போவாங்க தெரியுமா? வீட்டுல இருந்து கிளம்பும்போதே கடப்பாறையை தூக்கிடுவாங்க, மம்பட்டி தூக்கி தோல்ல விட்டுறாங்க. அங்க போன முப்பத்தஞ்சு அடி பள்ளம் தோண்ட போறாங்க. போனதுமே கடப்பாறை ஓரமா சாத்தி போட்டுவிட்டு மம்பட்டி எடுத்து புல்லுக்கு வலிக்காம செவி மாதிரி லேசா அப்படி புரட்டு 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 சாட்டி அங்க இருக்க மண்ணள்ளி அங்கனக்குள்ள போட்டுவிட்டு தலையில ஈரும் பேன் பார்த்துட்டு தாத்து விட்டுட்டு பொண்ணு பேசுவாங்க.
எப்படி
அதே மாதிரி நாடகம் நடக்கும்போது பெட்டிக்கார எந்த சாமி பாட்டு பாடினா நமக்கு என்ன, பப்புனுக்கார கோமாளி வந்துட்டு மைத்த போடுங்க நடுவிட்டு வேண்டிக்கிட்டு வட்டம் உட்காந்து மொதாத்தா புரண்டி ஆரம்பிக்க எப்படி ஆரம்பிக்க, அடியே இருளாயி இந்த கமலா இருக்கல்ல அவ அந்த செகுட்டு முனியாண்டிய தள்ளிட்டு போயிட்டா நம்மளுடைய நடிச்சா ஒரு மணிக்கு டப்பு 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 டப்புன்னு போறாங்களாம்ல.
அம்மா போயிட்டு போறியா? என்ன வேலை அது?
மோட்டர் வைக்கல அம்மனத்தடி கண்ணன் பேசிடுவாங்க.
ஏய் நம்ம என்னத்தை கண்டா
நான் கேட்கிறேன், யார் யாரை கூட்டிட்டு போனா நமக்கு என்ன, யார் யாரை தள்ளு போனா நமக்கு என்ன? முதல்ல உங்க புருஷன் வேற யாரும் தள்ளு போகாம இருந்தா சரிதான், அதை மட்டும் கொள்ளார பாத்துங்க. அதே மாதிரி பெரியவர் கூட வந்திருக்காங்க, அவங்க கூட என்ன கண்ணோட திறந்திருப்பாங்க. இங்க வந்துக்கூடிய நடிகர் ஒருத்தர் எப்படி நடிப்பாங்களோ, இசைக்கலைஞர் எப்படி வாசிப்பாங்களோ, வந்துக்கூடிய பப்புன்னு எப்படி பேசுவானோ, நாரதர் எப்படி பேசுவாங்களோ பாடுவாரோ, வந்துக்கூடிய வள்ளி எப்படி தர்க்கம் பண்ணுவாங்களோ, இல்ல வந்துக்கூடிய டான்ஸ் எப்படி ஆட்டுமோ, கை கால்களை வந்திருக்கக்கூடிய முறை எப்படி பாடுறது திறமை வந்திருப்பாங்க.
எதை அப்படி சொல்லியா
உங்களுடைய எண்ணம் என்னவோ அது எங்களால் முடிந்த அளவுக்கு நிவர்த்தி செய்வதான் வந்திருக்கோம். ஆனால் நாடகத்தை பார்க்கிற கண்ணோட்டம் நல்லபடியா இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா எதையுமே இங்கிட்டு வைக்கிறதா இங்கிட்டு வைக்கிறதா இங்கிட்டு இருந்துட்டு போகுது, இது வரைக்கும் போல இருக்கு. ஓ இந்த பக்கம் போகுது அப்படிதான் வராது. நீ வேற பொம்பளை பிள்ளை பக்கத்துல வரும்போது தள்ளி நின்று போயிருமியா. ஆமாங்க. அதனால இந்த நாடகத்தை பார்க்கிற கண்ணோட்டம் நல்லபடியா இருக்குன்றனால அந்த கண்ணோட்டத்தை கொண்டாந்து இந்த கண்ணோட்டத்தை வைக்கின்றது எப்படி எடுத்து சொல்லணும்னா, கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, கொஞ்சம் காதாலே பாட்டு கேட்டுடுங்க.
எப்படி கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, ரெண்டு காதால பாட்டுகளை கேட்டுடுங்க,
கண்ணாலே உங்க கண்ணாலே கண்ணை கண்ணாலே நாடக கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க, கொஞ்சம் காதாலே பாட்டுகளை கேட்டுடுங்க. சொன்ன போல சிட்டியா இருக்கணுங்க, வணக்கமுங்க.
உங்க கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க,
பின்னாடி போகாதீங்க,
பின்னால போகாதீங்க,
இன்னைக்கு பிரச்சனை கிடையாது. பின்னாடி போறதுக்கு வேலையே இல்லை, நாங்க போறதுக்கு வழியும் இல்ல. பின்னாடி மேடைக்கு பின்னாடி போகாதீங்க, நடிகருக்கு தொந்தரவு வராதீங்க.
பின்னாடி போகாதீங்க, தலைவர்கள் பின்னால போகாதீங்க, தன்னமிடம் தலையை விட்டு பார்க்காதீங்க.
முன்னால வந்திருந்து என்ன நடக்குதுன்னு முடியும் வர இருந்து பார்த்துடுங்க.
சபையின் முன்னாலே வந்திருந்து விடியும் வரை இருந்து என்ன நடக்குதுன்னு பார்த்துடுங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க. சீட்டி அடிக்காதீங்க, இப்படி சீட்டி அடிக்காதீங்க, துண்டு சீட்டி அடிக்க கொடுக்காதீங்க.
அடிக்காதீங்க, துண்டு சீட்டை கொடுக்காதீங்க,
கட்சி பாட்டு பாட சொல்லி கலத்த கலவ கச்சேரி கையட்டி நிக்காதீங்க.
கட்சி பாடல்களை பாட சொல்லி கழகத்தை உண்டு பண்ணி கச்சேரியில் கை கட்டி நிற்காதீங்க.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க. கலைக்கு மதிப்பு தரணும், தரணும் தரணும் தரணும்,
கலைக்கு மதிப்பு தரணும்,
கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டு கௌரவத்தை காப்பாற்றணும்.
கலைக்கு மதிப்பு தரணும், நாடக கலைக்கு மதிப்பு தரணும், தமிழ்நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றணும்.
உங்க கண்ணாலே நாடகத்தை பார்த்துடுங்க.
அள்ளி பாட்டுகளை கேட்கிறீங்க. சொன்னா போல அமைதியா இருக்கிறது சோதர சோதரிகள் வணக்கமுங்களே வணக்கமுங்க வணக்கமுங்களே. முதல் முக்கிய பணி நோட்டீஸை படிச்சு முடிச்சுக்கிறோம். எந்நகரத்திலும் பொருளாதாரக்கூடிய திருவோணம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் ஒன்பதாம் ஆண்டு திருவிழா உற்சவத்தை முன்னிட்டு வடதிரு நாட்டவர்களால் நடத்தக்கூடிய நாடகமாக கோவில் அமைந்துள்ள வண்ண கலையரங்கில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்ட நாடகம் ஸ்ரீ வள்ளி நாடகம் சிறப்பு நடைபெறும். இந்த நாடகத்தை அடிக்கிற நடிகர் சியாமலே ஏற்கனவே தங்களுக்கு தெரிந்திருப்பினும் அவற்றை உரைப்பது எனது முதற்கண் கடமை. எனவே நடிப்பிசை வேந்தன் தென்னாட்டு கலைமகன் சென்றமெல்லாம் வெற்றி முரசு கொட்டி வரக்கூடிய நாடக யுவராஜா மதுரை கருவனூரை சேர்ந்த எஸ் வி இ வசீகரன் அவர்கள் உங்கள் மத்தியில் வேலன் வேடன் விருத்தனை காத்துள்ளிருக்கிறார். அவர்கள் வழியாக இன்னிசை குயில்வாணி வசன பேரரசி முறையோடு உரையாடி நடிக்கக்கூடிய செந்தமிழ் செல்வி மதுரை ஆர் மீனாட்சி பி அவர்கள் உங்கள் மத்தியில் ஸ்ரீ வள்ளி நம்மை காத்துள்ளிருக்கிறார். அவர்கள் வழியாக கவி சக்கரவர்த்தி கவி வல்லுனர் பாட்டுக்கென்று இவரா இவருக்கென்றே பாட்டா நடிப்புக்கென்றே இவரா இவருக்கென்றே நடிப்பா என்று வெற்றி கொள்ளும் மக்களுக்கு பல நல்ல அரிய கருத்துக்களை எடுத்து சொல்லக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வீரமங்கலத்தை சேர்ந்த லே கவிராஜ் அவர்கள் உங்கள் மத்தியில் நாடகம் காத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு அடுத்தபடியாக ஹார்மோனிய கலையரசன் ஹார்மோனிய இசையரசன் மதிப்பிற்குரிய அன்பு மைத்துனர் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினர் மாந்தோப்பை சேர்ந்த எஸ் பி செந்தில்வேல் முருகன் அவர்கள் ஹார்மோனியம் பின் பாட்டு.
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் சுந்தருடன், கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திருக்காவடி சுமக்கும் சுந்தருடன், தினம் பூத்திடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும். எனக்கும் இடம் உண்டு அருள்மனத்தின் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆடும் மயிலே அதன் அழகிய தோகை உள்ளம், ஆடும் மயிலே என் மேனி, அதன் அழகிய தோகை என் உள்ளம், என் உள்ளம் என்ற கோவையினால் கந்தன் உறவு கொண்டேனாகையினால், உறவு கொண்டேனாகையினால் எனக்கும் இடம் உண்டு. அருள்மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆஹா
அருமையான பாடல், அருமையான பாடல். கைதட்டி உள்ளங்களுக்கு நன்றி. அப்படி உற்சாகப்படுத்தும் போதே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். இந்த பத்து ரூபாய், இருபது ரூபா, ஐம்பது ரூபா அன்பளிப்பு கொடுக்குரிய பாருங்க, இதெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயம் தெரியாது. கேட்க வேணாம்னே. ஆமா, இதெல்லாம் எங்களுக்கு பெரிய விஷயமா தெரியாது. நாங்க பாடக்கூடிய பாடல்களோ, பேசக்கூடிய பேச்சுகளோ, நடிக்கக்கூடிய நடிப்புகளோ, இவங்க வாசிக்கக்கூடிய இசை வாத்தியங்களோ உங்களுக்கு பிடிச்சிருந்த நேரத்துல நீங்க கைதட்டினீங்கன்னா ஆகா இதைத்தான் ரசிக்கிறீங்க நினைச்சு செய்யக்கூடிய தொழிலை ரெண்டு மடங்கா சேர்த்து செய்வான். அவ்வளவுதான் வித்தியாசம். கைதட்டி உற்சாகப்படுத்தி அன்புள்ளங்களுக்கு மனம் நிறைந்த நன்றி, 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 வணக்கம் என்று கொண்டு அவர்கள் அடுத்தபடியாக கோடி குமுறல் மின்னலுடைய சக்கரவர்த்தி, மிருதங்க சக்கரவர்த்தி, மறைந்த மாமேதை, கலை பொக்கிஷம், அன்பு பெரியப்பா மதிப்பிற்குரிய சிலோன் புகழ் கி நடராஜன் அவருடைய மகன், மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயலாளர், ஆமா, மதிப்பிற்குரிய அன்பு மாமா மதுரை.
ஏண்டா அவங்க அப்பா உனக்கு பெரிய பண்ணி வரும், உனக்கு மாமாவா? ஏண்டா முட்டாப்பல?
அட சத்தியமா அவங்க அப்பா பெரியப்பாதாயா, இவர் எனக்கு மாமாதாயா.
ஐயய்ய
நீ எனக்கு என்ன வேணும்?
போடா முறைகட்ட வேலையா போ.
நீ எனக்கு என்ன வேணும்?
மச்சனை வேணும் மைத்துனன்
நீ மச்சினன் தானே வேணும், மை துணன் வேணும். ஒரு வழியில உனக்கு எனக்கு அண்ணன் வேணும். நீ அதெல்லாம் சொல்ல முடியுமா? விடியா விடுங்க சகல விடியா கூத்த மறைமுல கொலக்கட்டைக்கு தலையுமில்லை என்று மதிப்பிற்குரிய அன்பு மாமா மதுரை கே என் பாலன் அவர்கள் உங்கள் மத்தியில் மிருதம் தொப்பி தபலா.
செருப்பே போட்ட
சரி சரி சரி. அப்படி கைதட்டி உள்ளவங்களுக்கு மனம் நிறைந்த நன்றி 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 வணக்கம். உட்பி இப்படி உற்சாகப்படுத்தும் போது எனக்கு ஒரு ஹார்லி சாப்பிட்டாப்புல இருக்கும். அருமை அருமை கைதட்டி உள்ளவர்களுக்கு நன்றி தெரிந்து கொண்டு அவர்களுக்காக பலவாத்திய மன்னன், பலவாத்திய மாஸ்டர், பலவாத்திய சக்கரவர்த்தி மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் மதுரை ஏனாதியைச் சேர்ந்த எம் கே சத்தியமூர்த்தி அவர்கள் ஆல் ரவுண்டு.
அருமை அருமை அருமையான வாசிப்பு. உண்மையிலேயே பேரை சொல்லவா எல்லாம் குச்சியை பிடிச்சிட்டு அடிப்பாங்க. என் பங்காளி சத்தியமூர்த்தி ஒரு ஆள் தான் வெறும் கையடி அடிக்கிறவர் சொல்லிடலாம்.
டேய் பப்பா.
ரெட் குரூப் வெயிண்டிங் ஜெயபாலன் அவர்கள் இசைக்குழுவை பாராட்டி அன்பளிப்பு அளித்து நல்லாசி வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பளித்த ரெட் குரூப் வெயிண்டிங் ஜெயபாலன் அவர்களுக்கு கே என் பாலன் சார்பில் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் வணக்கம். அப்படியே ரவுண்டு பங்காளி, அந்த ரவுண்டு இளைஞர்களுக்காக. சாத்து உடையுது.
அதே ரவுண்ட் அடி வாசிக்கிறாரியா, கை கைதட்டி உற்சாகப்படுத்தி ஒன்று நன்றி நன்றி வணக்கம் வணக்கம். அவர்களுடைய எத்தனை வார்த்தைகள் இருந்தாலும் தாயும் தனிமத்திற்குரிய தாளம் அப்பேற்பட்ட தாளத்தை வாசி வந்திருக்கிறார் லய சக்கரவர்த்தி மதுரை புளியகுளத்தை சேர்ந்த ஆர் டி கருப்புராஜ் அவர்கள். சிங் தாளம் குத்துமை எல்லாம் அதுக்கு ஆள் வச்சு செய்வேன். அவங்க அருமையான முறையில் அசராம குத்தி கிடப்பார் மச்சான். அவர் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஏற்பாடு அருமையான ஏற்பாடு, தானத்திலே சிறந்த அன்னதானம் உப்பி தவறி உள்ள நினைக்கணும். அருமையான சாப்பாடு என்னை பெற்ற ஆத்தா மாருங்க நல்லா வச்சு நல்லா அள்ளியிலே வச்சு கவனிச்சாங்க. நல்லா சாப்பிடுங்க, போய் நல்லா ஆட முடியும், நல்லா பாடணும்னு அன்னம் தகைகளுக்கு மனம் நிறைந்த நன்றி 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 வணக்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒளி ஒளி அமைப்பு அருமையான அமைப்பு, மைக் செட் அப்படி குயிக் செட்டா இருக்கணும், தீப்னா அப்படி டாப்பா இருக்கணும். சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்தரக்கூடிய சிறந்த ஸ்தாபனம் R S Sakthi sound service ஒரு நிமிடம். R S Sakthi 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 R S Sakthi.